அதான் ஒன்றிய அரசு தமிழ்நாடுக்கு ஒன்றுமில்லாத அரசாக தான் இருக்குது. அது
ஒன்றிய அரசு அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க எடுத்துட்டு ஒன்றிற்கும் பயனில்லாத அரசு அப்படின்ற ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன்.
தமிழ்நாடு பார்த்தாலே அவருக்கு இதுவாக இருக்குது போலுக்கு, அதனால தான் அவர் தரல போல இருக்கு.
ஆனால் ஒன்றிய அரசு ஏன் தமிழ்நாடை மட்டும் இப்படி ஒதுக்கி பார்க்குதுன்னு எங்களுக்கு தெரியல.
ஏன் ஏழைங்களுக்கு கொடுத்தா என்ன? ரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்காங்களே, கொடுத்தா என்ன? அவர் வீட்டு சொத்தா குறைஞ்சி போகுது.
திமுக ஆட்சியை உடைச்சிடணும், அதனால எப்படி பண்ணலாம்னு ஐடியா பண்ணி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே நடக்காது.
எதுக்கு இந்த மாதிரி மக்களை வாட்டி வதக்கி எடுக்கிறாரு?
ஒன்றிய அரசு கொடுக்கும்னு எனக்கு தோணலை. ஏன்னா இது வரைக்கும் ஜிஎஸ்டி எல்லாமே கேட்குறாங்க மாநில உரிமையை, அதுவே அவங்க இது வரைக்கும் கொடுத்ததில்லை. கண்டிப்பாக தரமாட்டாங்க.
எங்கள் வரி பணத்தை தான் நீங்கள் வச்சுருக்கிறீங்க. அந்த வந் அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு மக்களுக்கோசம் அவர் கொஞ்சம் எடுத்து கொடுப்பாரு. அவர் தயவு செய்து கொடுங்க.
பாவம் ஏழை மக்கள் தானே, உங்கள் பணத்தையா கொடுக்குறீங்க? ஏழை மக்களுக்கு தானே கொடுக்குறீங்க நீங்கள். அவங்களுக்கு எடுத்துகிட்டு போ கேட்குறாங்க அவங்க.
Voice Of South நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். ஃபெஞ்சல் புயலால் தமிழகம் முழுவதும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழகத்தோட நிதியிலிருந்து நிவாரண உதவி வந்து மக்களுக்கு வழங்கியிருக்காங்க. மேலும் நிவாரண உதவி தேவைப்படுறதுனால ஒன்றிய அரசிடம் ஒரு கடிதம் எழுதி எழுதியிருக்காங்க. இரண்டாயிரம் கோடி கேட்டு கடிதம் எழுதியிருக்காங்க. இதற்கு ஒன்றிய அரசு கொடுக்குமா கொடுக்காதா, இல்லை போன முறை ஏற்பட்ட மாதிரி தான் இந்த முறையும் செய்வாங்களா அப்படின்னு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இதை பத்தி சொல்லணும்னா ஒன்றிய அரசு அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க எடுத்துட்டு ஒன்றிற்கும் பயனில்லாத அரசு அப்படின்ற ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னமோ அவங்க வீட்டு காசை நம்ம எடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அவங்க நினைக்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏக் தோ தீன் சாருன்ட்டு அவங்க பேசுறவங்க கிட்ட மட்டும் அவங்க உதவி செய்யற மாதிரி தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அவங்க அந்த அரசு பயனில்லை அப்படின்றது தான் நான். ஏன்னா இப்போ ஒரு கேட்டிருக்காங்க நிதி உதவினா அவங்க கிட்டேருந்து ஏதாவது ஒரு பதில் வரணும். அது எதுவுமே வரல அப்படின்றனா அது செயலில்லாத அரசு தான். இப்போது காங்கிரஸ் தலைவர் கூட ராகுல் காந்தி கூட அவங்க ஹெல்ப் பண்ணுறன்ற மாதிரி அவங்களும் பேசியிருக்காங்க. இப்போ அது கூட அவங்களால ஒரு பதிலும் சொல்ல முடியலன்னா அந்த அரசு எதுக்குன்றதே எங்களுக்கு தெரியல. அவ்வளோதான்.
ஏன்னா இதற்கு முன்னாடி நிதி கேட்டதே இன்னும் கொடுக்கல. ஆனா இப்போ வந்து இரண்டாயிரம் கோடி நிதி கேட்டு கடிதம் எழுதியிருக்காரு முதல்வர் அவர்கள். இதை கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இப்போ கோரிக்கை கொடுத்துமே அவங்க பதில் அளிக்கலை அப்படின்னா அப்போ தமிழ்நாடு அப்படின்ற ஒரு நாட்டிற்கு அவங்க எந்த ஒரு பயனும் இல்லை. ஸோ இதுக்கு மேலே அவங்க கோரிக்கை கொடுத்தாலும் கொடுக்கலனாலுமே அது அவங்க மக்கள் நினச்சிட்டாங்க, மக்களுக்காக பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு நினச்சி பண்ணால் ஓகே. இப்போ அதுக்கு இப்போ தலைவர் தமிழ் முதலமைச்சர் அவர்கள் தான் அந்த கோரிக்கையை முதல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மற்ற கட்சி யாருமே எடுத்துகிட்டு போய் அவங்க கோரிக்கையும் வைக்கலை இந்த நிதி உதவிக்கு. ஆப்வியஸாக எல்லாமே இந்த கோரிக்கை இந்த நிதி உதவின்றது இருக்கும். இந்த தமிழ்நாட்டுக்கு வெள்ளத்துக்குன்னு நிதி உதவி இருக்கும். அதை செய்யறதுக்கே அவங்களால முடியல அப்படின்னா அந்த அரசுமே எதுக்குன்னு தெரியல. இதுக்கு மேல அவங்க செஞ்சாலுமே பிரயோஜனம் இருக்கு. ஆனா அது செஞ்சா நல்லா இருக்கும் இதுக்கு மேல.
கண்டிப்பா அவங்க இரங்கல் கூட தெரிவிக்கலையே, அதுதான் வந்து பெரிய வேதனைக்குரிய ஒண்ணு.
அது ரொம்ப மன மன வருத்தமா இருக்கு. ஏன்னா திருவண்ணாமலையில வந்து மழை சரிஞ்சு ஏழு பேர் இறந்ததுக்காகவும் இருக்கட்டும், இன்ன வரைக்குமே நிறைய இடத்துல வெள்ளம் பாதிப்பு இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இப்ப நம்ம நின்று பேசுற இடத்துல கூட தண்ணி அவ்வளோ இருக்கும். நம்ம முதலமைச்சர் அவ்வளோ இதெல்லாம் ரொம்ப பயங்கரமா க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இதெல்லாம். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க இந்த இடத்துல ஃபுல்லா. இப்போ இப்படி இருக்குன்னா இப்போ நிறைய வெள்ளம் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து ஆப்வியஸா அவங்க போய் பார்த்துட்டு துணை முதலமைச்சர் அவர்களும் udhayanidhi stalin சார் அவர்களும் போய் நிறைய இடத்துல இறங்கி பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்பொழுது ஒரு ஹெல்ப், இந்த நிதி உதவி தான் கேட்குறோம். அதெல்லாம் அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு உதவியா இருந்திருக்கும். மக்களுக்காக தான் அவங்க கேட்குறாங்க. அவங்க பர்சனல் விஷயத்துக்காகவோ இப்போ அவங்க வீட்ல இருந்து எதுவும் நம்ம எடுத்து கொடுக்க போறதில்ல. கவர்மெண்ட் ஒரு நிதி உதவி இருக்கு, அதுக்குன்னு ஒரு ஒதுக்கீட்டு இருக்கு. அந்த ஒதுக்கீட்டுல இருந்து நிதி உதவி தந்தா நல்லா இருக்கும். அது மக்களுக்காக செஞ்சா நல்லா இருக்கும்.
ஏன்னா ஆல்ரெடி வந்து தமிழ்நாடு கடன்ல இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்பயும் நம்ம நிதி உதவி கேட்டிருக்கோம், இதை கொடுப்பாங்களா ஒன்றிய அரசு?
கொடுப்பாங்களா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறி. ஆனா அவங்க கொடுத்தா மக்களுக்கு உதவியா இருக்கும். இந்த முதலமைச்சர் எடுத்திருக்க ஸ்டெப்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணாலுமே நல்லா இருக்கும்னு என்னோட கருத்து. ஒண்ணுமே அவங்க வந்து மக்களுக்காக பணி செஞ்சா போதும். இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டா இருக்கட்டும், எந்த கவர்மெண்ட்டாவே இருக்கட்டும், மக்களுக்கு தான் அந்த கவர்மெண்ட் இருக்கு. ஸோ மக்களுக்கு ஏதாவது தேவைன்னா ஆப்வியஸாக அவங்க செய்யணும். அந்த செஞ்சா மக்களுக்கு அது போதும். வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் மக்களுக்கு இருக்காது.
அது ஒரு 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 பதிலும் அவர் சொல்லணும்னு வச்சுக்கோ, அவருக்கு நம்ம சொல்கிறதுக்கே இது கிடையாது. ஏன்னு கேளு, எதுனா ஒன்று அவர் கொடுத்தா தானேம்மா அவர் செய்வார். அவரும் அவரால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துலையும் போய் எல்லாமே செஞ்சுன்னு தாங்கிறாரு. அதுக்கு மேலே வேணுன்ற காசு கேட்பார். மேலே இந்த ஒன்றிய அரசு கேட்குறாங்க, அவர் கொடுக்கணும் இல்லை. மனசுன்னு ஒன்று இருக்கணும் இல்லை?
ம்.
அந்த மனசு இருந்தால் எல்லாம் மக்களுக்காக தான் கேட்குறாரு. எல்லாம் மக்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு தான் ம மக்களுங்களுக்கு கேட்குறாரு காசு.
ம், ம்.
ஆ அதுக்கு மனசு த மனசு வரணுமே அந்த மோடிக்கு. அவருக்கு வ வரலையே. தமிழ்நாட்டை பார்த்தாலே அவருக்கு இதுவாக இருக்குது போலுக்கு. அதனால தான் அவர் தரல போல இருக்கு. அவர் தரணும் இல்லைம்மா. ஆ தரணுன்னா தரலாம். அவர் என்னத்துக்கு முன் வைக்கிறாரு? பாவம் ஸ்டாலினும் அவங்க அவங்க பிள்ளையும் அதான் துணை முதலமைச்சரும் அவர் எல்லாம் பாடுபடுறாங்க. எங்கெங்கேயோ தண்ணி வந்து இந்த திருவண்ணாமலையில் கூட எவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க. எவ்வளோ பேர் எதுக்காக
ஏன்னா அவங்க ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கலையே, அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க
மோடி அவங்க வந்து ஒரு ஆறுதல் கூட, இ- இறந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் கூட தெரிவிக்கல அவங்க.
ஆ அவருக்கு அந்த எண்ணமே இல்லையே. யார் எப்படி போனால் எனக்கு என்ன அப்படின்ட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஒண்டி ஓட்டு கேட்கறதுக்கு ஒண்டி வந்துடுவார். இருட்டோட டி நகரில் வந்து இறங்கி ஓட்டு வந்து கேட்க வந்துடுவார்.
ம்.
அது ஆறுதல் கேட்காத ஒரு அடுத்த ட்ரிப்பு நீ எப்படி வருவ? டி நகர் சைடு தான் நிறைய ஜனம் இருக்கும். அந்த டி நகர் சைடு தான் வந்து அவர் இறங்கி ஓட்டு கேட்க வருவார். அவர் ஆறுதல் சொல்லு, அவருக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுக்கு என்ன வரும் அவருக்கு? அந்த ஹிந்திக்காரனுங்க அவங்கள பார்க்கறதுக்கு சரியாக இருக்குது. அவங்க ஊரை பார்க்கறதுக்கு அவங்க ஊரில் இருக்கிறவங்க ஆளுங்களெல்லாம் இங்கிட்டுன்னு வந்து இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சரியாகுது. நம்மளெல்லாம் எப்படி பார்ப்பாரு? யாருமே வரமா யாருமே வந்து கேட்க மாட்டேன்றாங்க. இவங்களே இல்லைன்னா அப்புறம் என்ன? எல்லா கட்சிக்காரங்க வராங்க, ஆனால் இதை வந்து முன் வைக்க மாட்டேன்றாங்க. இது வேணும், இது வேணும், இது செய்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக ஆகும். இவ்வளோ ஜனங்க இறந்து போயிட்டாங்களே, கொஞ்சம் காசு ஆகும், எவ்வளோ க பணம் ஆகும். ஆ அதை வந்து யாரும் முன் எல்லாம் வந்து குறை சொல்கிறதுக்கு தான் எல்லா கட்சிக்காரங்களும் வந்து சொல்கிறாங்களே கண்டி, அது எவ்வளோ எப்படி ஆகும், எப்படி பண்ணுவான் பண்ணும் அப்படின்ற எண்ணமே இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. எல்லாமே இது தப்பு, இது ரைட்டு, இது தப்புன்னு கேட்குறாங்க. குறை சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆனால் அதை செய்முறை பார்த்தா தான் தெரியும், செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஆனால் எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. ஆனால் ரெண்டு பேரும் எங்கே எங்கே போகிறாங்க, எந்த அந்த மாதிரி தூங்குறாங்களோ தூங்கலையோ தெரியல. நான் பார்க்குறேன் டிவியில், தூங்குறாங்களோ தூங்கலையோ, அவ்வளோ மழையிலையும் அவ்வளோ காற்றுலையும் போய் செய்கிறாங்க. செஞ்சுன்னு இருக்கும் போதே இத்தனை இடத்துல போயின்னு இருக்கும் போதே என்னவோ சொல்கிறாங்க, என்ன செஞ்சாங்க, இங்கே போகல அங்கே போகலன்னு. ஒரு இடத்துல ஒரு இடத்துல அது இதுவாக இருக்குது, இங்கேருந்து போனால் அங்கே போகிறாப்புல, அங்கேருந்து போனால் இந்த பக்கம் போகிறாப்புல. ஸ்டாலினும் அவங்க பிள்ளையும் தான்மா ரொம்ப கஷ்டம்.
சரி, ஒன்றிய அரசுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அவர் வந்தாருன்னு வச்சுக்கோ, வந்து ரெண்டாவது இங்கே ஓட்டுக்கிட்டு கேட்க வந்தால் இந்த நிதி கொடுக்கவே உன்னால் முடியல, அடுத்த ட்ரிப்பு நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க, ஓட்டே இல்லைப்பா போப்பா அப்படின்னு சொல்லிடுவோம் நாங்கள் ஓட்டு வந்து கேட்க வந்தால்.
அதை ரொம்ப நாங்கள் கண்டிக்கிறோம்மா. நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ வெள்ளத்தில் பாதிக்கப்படுறாங்க. முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இறங்கி செய்கிறாங்க, களத்தில் இறங்கி செய்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துல அது ச மண் சரிஞ்சு திருவண்ணாமலையில் அந்த மா அந்த கல் ஒன்று சரிஞ்சுது, அங்கேயும் போயிட்டு துணை முதல்வர்கள் பார்த்தாரு, தலைவரும் பார்த்துன்னு தான் இருக்காங்க, முதல்வர் அவரும் பார்த்துன்னு தான் இருக்காங்க. எல்லாருமே மினிஸ்டர்லேருந்து மந்திரிங்கலேருந்து எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒன்றிய அரசு ஏன் தமிழ்நாடை மட்டும் இப்படி ஒதுக்கி பார்க்குதுன்னு எங்களுக்கு தெரியல. வந்து அவங்களோட பணத்தையா நாங்கள் கேட்குறோம்? மக்களோட வரி பணத்தை தானே நாங்கள் கேட்குறோம். அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கேட்குறாங்க. ஏழை மக்களுக்கு இதுமாரி கஷ்டப்படுறாங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு தான் அவங்க கேட்குறாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் கேட்குறாங்க. இவர் ஏன் ஒன்றிய அரசு இதுமாரி பண்ணுறாங்கன்னு எங்களுக்கே தெரியல. தமிழ்நாடு மட்டும் இப்படி எல்லா மாநிலத்துலேயும் செய்கிறாங்க, தமிழ்நாடை மட்டும் ஏன் இதுமாரி வஞ்சிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஏற்கனவே இதுமாரி தான் நிதி கேட்டாங்க, கொடுக்கல. அதான் ஒன்றிய அரசு தமிழ்நாடுக்கு ஒன்றுமில்லாத அரசாக தான் இருக்குது. அது ஒன்றுமில்லாத அரசாக தான் இருக்குது. அது வேஸ்ட்டுமா. நம்ம கேட்குறத கேட்டுன்னு தான் இருக்கோம், அவங்களோட உரிமையை கேட்டுன்னு தான் இருக்காங்க, அவங்க குரல் கொடுத்துன்னு தான் இருக்காங்க. ஒன்றிய அரசில் யாருன்னா வந்து பார்க்குறாங்களா? மற்ற கட்சிக்காரங்களாம் வராங்க, கண் துடைப்புக்காக பார்க்குறாங்க. ஆ இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு எதனா ஒன்று பேசிட்டு போயிட்டே இருந்துடுறாங்க. யாரும் வந்து அதை ஒன்றிய அரசுக்கிட்ட போயிட்டு இதுமாரி நிதி கொடுங்க, இதுமாரி ஏழை மக்கள் பாதிச்சிட்ருக்காங்க, அதுமாரி யாரும் சொல்லவே இல்லை, அதுமாரி யாரும் கேட்கல.
முதலமைச்சர் அவர்களும் துணை முதல்வர்களும் கூட இருந்து மந்திரி எல்லாருமே எம்எல்ஏக்கள்லேருந்து எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஒன்றிய அரசு எதிர்கட்சிங்க யாரும் வந்து குரல் கொடுக்கல. வந்து சும்மா கண் துடைப்புக்கு தான் பார்க்குறாங்க. எதனா சொல்லணும்ல, எதனா டாபிக் அடிச்சு எதனா ஒன்று பேசணுன்ட்டு பேசிட்டு போகிறாங்களே கண்டி எதுவுமே அவங்க செய் நடைமுறை யாருமே செய்யலம்மா. நீங்களே பாருங்கள், நிறைய இங்கே எல்லா இடத்துலையுமே தண்ணி இருக்கும். இப்போ இந்த ஆட்சி வந்ததுலேருந்து தண்ணிலாம் எங்கேயுமே நிற்கல. தண்ணியாக டேம் அங்கங்கே வந்து ஃபுல்லாக நிரம்புனதுனால தண்ணி போக மாட்டேங்குது. அந்த டேம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண் திறந்து விட்டாங்கன்னா தான் தண்ணி போகும். அது கொஞ்சம் பொதுமக்களும் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். தேவையில்லாத வந்து வதந்தியெல்லாம் கிளப்பிட்டு இருப்பாங்க எதிர்கட்சியில் இருக்கிறவங்களாம். அதெல்லாம் பொதுமக்களும் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும், புரிஞ்சு கொஞ்சம் நடந்துக்கணும். ஆனால் வந்து நிதி வந்து கண்டிப்பாக கொடுங்க. பாவம் ஏழை மக்கள் தானே, உங்கள் பணத்தையா கொடுக்குறீங்க? ஏழை மக்களுக்கு தானே கொடுக்குறீங்க நீங்கள். அவங்களுக்கு எடுத்துகிட்டு போ கேட்குறாங்க அவங்க. நீங்கள் தயவுசெய்து வந்து பணத்தை கொடுங்க, நிதி தான் கேட்குறாங்க. நீங்கள் நிதி கொடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப மனசு கஷ்டமாகுதுமா. ஒரு இறந்தவங்க ப எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஒரு இரங்கல் தெரிவிக்காத அரசு இன்னத்துக்குன்னு கேட்குறேன் நான். அதான் சொல்கிறேனே, ஒன்றிய அரசு வேலைக்காகாத அரசு, வேஸ்ட்டு. ஒரு ஒரு இறந்துக்கிறாங்கன்னா அதுக்கு இரங்கல் கூட தெரிவிக்கலைன்னா அப்புறம் என்ன அரசு சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி, ஒன்றிய அரசுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்கிறீங்களே கண்டி, வந்து என்ன செஞ்சீங்க? அங்கங்கே வந்து கோயிலுக்கு அந்த மாதிரி இதுக்கு தான் நடை யாத்திரை. ஒருத்தர் அண்ணாமலை வந்து அரசியல் பட் படிக்க போனேன்னு போனார். அரசியல் தான் படிக்க போனார். மக்களை படிக்கிறதுக்கு மொதல் வாங்க. ஃபஸ்ட்டு ஏழை மக்கள் இதுமாரிலாம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள போய் பாருங்கள் ஃபஸ்ட்டு. அரசியல் வந்து அப்புறமேட்டு பாருங்கள். ஏழை மக்கள் என்னென்ன க கஷ்டப்படுறாங்கன்ட்டு மொதல் வந்து உங்கள் மோடிக்கிட்ட போய் சொல்லுங்கள். ஏழுமலை அவர்களே, மோடி அவர்கள்ட்ட, அண்ணாமலை அண்ணாமலை அவர்களே ஏழு போயிட்டு மோடிக்கிட்ட சொல்லுங்கள், நிதி கொடுங்க, ஏழை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தண்ணியில் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போயிட்டு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. அப்புறமேட்டு நீங்கள் போய் அரசியல் படிப்பீங்க. மொதல் இதில் களத்தில் இறங்கி நீங்கள் செய்கிறத விட்டுட்டு தேவையில்லாததுக்கெல்லாம் போயிட்டு நிற்கிறீங்க. மொதல் வந்து இரங்கல் தெரிவிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? குடும்பன்ட்டு அந்த ஒரு இது இருந்தால் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த ஒரு இதுவே கிடையாது உங்களுக்கு. ரொம்ப மனசு கஷ்டமாகுது. எவ்வளோ பேர் ராகுல் காந்தி எல்லாருமே நிறைய பேர் இரங்கல் தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு அந்த ஒரு மனசாட்சி இருக்கா என்னன்னு தெரில. இரங்கல் கூட தெரிவிக்காத அளவுக்கு ஒரு கல் நெஞ்சமாக இருக்கீங்களே. இப்படியும் இப்படியும் ஒரு இருக்கீங்களே மனுஷனாச்சு. நீங்களாம் ஒன்றிய அரசு, வேலைக்காகாத அரசு, அவ்வளோதான் சொல்ல முடியும் நான்.
அவர் கேட்குற கேள்விக்கு இவர் ப மோடி எதுவும் பதிலே சொல்ல மாட்டேன்றாரு. ஏன் ஏழைங்களுக்கு கொடுத்தா என்ன? ரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்காங்களே, கொடுத்தா என்ன? அவர் வீட்டு சொத்தா குறைஞ்சி போகுது? ஆ, ஏழைங்களுக்கு தானே கொடுக்கணும். இவர் என்ன மானியம் போடுறேன்னாரு, என்ன மானியம் போட்டார்? எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே செய்யலை. அவர் ஸ்டாலினால இலவச பஸ்ஸு விட்டார், பெண்களுக்கு மாதம் ஆயரூபா கொடுக்குறாரு. நான் எல்லாம் ஏழை பொண்ணுங்களுக்கு எல்லாமே செய்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவர் அந்த மானியம் இது கொடுத்தா என்ன, அந்த காசு நிதி உதவி கொடுத்தா என்ன? மோடி அவர் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்க போகிறாரு. கவர்மெண்ட்டு பணம் தானே. போன வருஷம் காசே கொடுக்கல, இந்த வருஷம் எங்கேருந்து கொடுக்க போகிறாரு அவர்? இந்த வருஷம் கொடுக்க மாட்டார். இவர் ஸ்டாலின் கேட்டுன்னே இருக்கணும், அவர் அப்படியே வாய மூடின்னு கம்முன்னு தான் இருக்க போகிறாரு. எந்த ஒரு இதுவும் கொடுக்க போ வாக்குறுதியும் கொடுக்க மாட்டேன்றார், தரேன்னு கூட சொல்ல மாட்டேன்றாரு.
சரி,
என்ன பண்ணுறது?
ஓட்டு கேட்க மட்டும் அஞ்சு வாட்டி கிட்ட வராரு.
ஆ ஆமாம்,
ஆனா மழை வெள்ளம் பாதிப்பு பாக்குறதுக்கு வர மாட்றாரு.
வந்து எதுவும் எட்டி பார்க்க மாட்டேன்றாரு, எதுவும் உதவி செய்ய மாட்டேன்றாரு.
அது எப்படி பாக்குறீங்க?
ஏழை ஜனங்க என்ன பண்ணுவாங்க? மோடிக்கு ஓட்டு போட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்?
எதனால இந்த மாதிரி அவங்க கொடுக்காம இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க?
சரி, அவருக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்ற? நம்மளுக்கு என்ன தேவை? அவர் மனசில் என்ன இருக்குது? நம்ம ஸ்டாலினுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ?
ஓகே விடுங்க.
இப்போவே எதுவும் செய்ய மாட்டேன்றாரு. இதுக்கு மேலே அவர் வந்து என்ன செய்ய போகிறாரு? கேட்குறதுக்கே ஏழைங்களுக்கு கொடுக்க மனசு இல்லை அவருக்கு. அப்புறம் அவர் அரசு வந்து என்ன பண்ண போகுது?
ஐயாயிரம் கோடிக்கு அவங்க கேட்டதுக்கு வெறும் நானூற்றம்பது தான் கொடுத்தாங்க. மிச்சம் எங்கன்னு கேட்டால் இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி சொல்லும்போது என்னங்க இவ்வளோ கொடுக்குறீங்க, தமிழக பத்தாதே அப்படின்னு வலியுறுத்தி கேட்குறாங்க கேட்குறாங்க இல்லை இவ்வளோ தான் ஏற்கனவே கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி அவங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி மட்டும் இங்கே இருந்துருந்துச்சுன்னா நம்ம அங்கே கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. எங்கே மத்திய அரசு கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்க தமிழ்நாட்டில் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அவங்க வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் அவங்க போய் முறையீடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அவங்க வச்சுக்கிட்டதுனால தமிழ்நாட்டை வந்து அவங்க வந்து இங்கே வந்து எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிருவோம், எப்படியாச்சும் இது பண்ணுவோம், திமுக ஆட்சியை உடச்சிடணும், அதனால எப்படி பண்ணலாம்னு ஐடியா பண்ணி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே நடக்காது. இது திராவிடர் மாடலோட அரசு, பெரியார் போட்ட விதை. அது ஸ்ட்ராங்காக ஆலமரம் மூலம் இருக்குது. அதில் ஒன்றும் எந்த கொம்பனாலும் இங்கே பண்ண முடியாது. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து போடக்கூடிய அந்த ஜிஎஸ்டி வரியை வந்து திருப்பி வந்து இங்கே தமிழ்நாட்டில் கொடுத்தாங்கன்னா அது நல்லா சாதகமாக தமிழக அரசே அதை பயன்படுத்திக்குவாங்க.
ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதி உதவிய, நிவாரண உதவியை கொடுக்க த- அஹ் ஒன்றிய அரசு மறுக்குது?
அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவங்க இங்கே வந்து கால் ஊண்டலான்னு பார்க்குறாங்க பிஜேபி. கால் ஊண்டாங்கன்னா நம்மளும் இங்கே முதலமைச்சர் ஆயிடலாம் தமிழ்நாட்டில், அவங்களும் பிஜேபி எந்த மாநிலத்திலையும் அவங்க கிடையாது. அவங்க எந்த ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் அவங்க இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஸ்டேட்லேயும் அவங்க இருக்காங்க. தமிழ்நாட்டை மட்டும் இருக்க முடியல. அதுக்கு என்னென்னா இங்கே மாடலுடைய அரசுடைய வலிமை இங்கே நல்லா இருக்குது. நீதி கட்சியுடைய உங்கள் முன்னோடி இங்கே இருக்குது. நீதி கட்சியுடைய பாரம்பரிய உடைய கொள்கையுடைய சித்தாந்தம் இங்கே இருக்குது. அதோடைய சித்தாந்தத்தில் தாண்டி வரும்போது தான் பெரியார், அண்ணா, கலைஞர், தளபதி ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இவங்க பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து udhayanidhi, இப்படி வரலாற்றில் பதிவாகிட்டே வராங்க, வர வந்துக்கிட்டு இருக்காங்க போது அது நீண்ட நாள் வரும்போது இவங்க என்னடா கால் ஊண்ட முடியலையே அப்படின்போது இது திராவிடம், அது ஆரியர், இப்படி மா போராட்டம், இன போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்க வெளில வர தமிழ்நாட்டு வரமாட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் அந்த இந்து மக்கள் கட்சின்னு சொல்லி ஏதாச்சும் இந்துக்கள்னு சொல்லி நீங்கள் ஏதாவது கலெக்ட் பண்ணின்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க. திராவிட கட்சி நீங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்றாங்க, தமிழ்நாட்டில் அத்தனை சாமி கும்பிட்றாங்க. ஆனால் ஓட்டு மட்டும் திமுக தான் போடுவாங்க. ஏன்னா
ஆனா நிதியுதவி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. இதற்கு முன்னாடி இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூட இரங்கல் தெரிவித்து எங்களால செய்த எங்களால முடிந்த உதவியை நாங்க செய்வோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு. இன்னைக்கு இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காங்க.
ஆனா ஆ ஆனா இவர் இரங்கல் கூட தெரிவிக்கலையே.
அதுதாங்க அறிக்கை விட்டுருக்காங்க. அவர் அறிக்கை விட்டுருக்காரு. என்ன சொல்றாரு? பகுதி வாரியாக போய் தோழர்கள் போய் சந்திங்கள், நிவாரண உதவி கொடுங்கன்னு சொல்லி அவர் அவரே அறிக்கை விட்டுருக்காரு. இன்னைக்கு ராகுல் காந்தி அவ்வளோ ஒரு போர்க்கால அடிப்படையில் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனால் மத்திய அரசு அந்த விடா முயற்சி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த நஞ்சகத்தன்மை இருக்கு பாருங்க, அந்த அந்த போர்க்கால குணம் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்பவுமே இந்த வடநாட்டுக்காரருக்குலாம் அது அப்படி தான் இருக்கும். அதில் மீண்டு வெளியே வரமாட்டாங்க, அந்த இதில் வராது. அவங்களோட கைகோர்த்து இணக்கமாக போனோம்னா அவங்க உடனே நம்மளை தாங்குவாங்க. அவங்களுக்கு எதிர்ப்பாக உள்ள ஏதாவது ஒன்று வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோம்னா உடனே நம்மளை வந்து தீவிரவாதி மாதிரி நம்மளை வந்து அவங்க இது பண்ணுவாங்க. அதான் அவங்க உள்ள உள்ள பண்பாடு. அதனால் அதுக்கு இதுக்கு நம்ம சம்மதம் பண்ண முடியாது. ரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்காரு தளபதி, அவங்க கொடுக்க மாட்டாங்க, ஏமாத்திரம் பண்ணுவாங்க, குழு வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க. அதான் அவங்க வேலை. வடை வடை சுட்ட கதை அந்த கதை தான்.
ஆனால் இவர் வந்து கண்டும் காணாமல் இருக்கார். எல்லாம் பாதிக்கப்பட்டவங்க வந்து இருக்கப்பட்டவங்கெல்லாம் இல்லை, நடுத்தர மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால் அவர் கண்டிப்பாக உதவி செஞ்சு தான் ஆகணும். ஆனால் செய்யலைன்னா கூட செஞ்சு தான் ஆகணும். சட்டப்படி பார்த்தா எங்களோட வரி பணத்துலேருந்து தானே நாங்கள் அவர்கிட்ட கேட்குறோம். அவர் செய்யணும். அதுவும் இல்லாமல் செய்யலைனாலும் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. அப்புறம் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறதுல பிரயோஜனமே இல்லை. இப்போ எங்கள் முதல்வரால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறாரு, இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. எங்களோட வரி பணத்தை தான் அவரும் கேட்குறாரு. அதை எடுத்து இந்த மோடி கொடுக்கலாமே, எதுக்கு இந்த மாதிரி மக்களை வாட்டி வதக்கி எடுக்கிறாரு? எல்லாமே நடுத்தர மக்கள் தான், போனால் தான் உண்டு. இல்லைன்னா இப்போ எத்தனையோ குடும்பங்கள் இறந்துட்டு இருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் அவர் பா இது பண்ணி செஞ்சு தான் ஆகணும். அதான் எங்களோட கருத்து. அப்புறம் இப்போ இதெல்லாம் செய்யாமல் அப்புறம் வந்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுக்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லையே. ஆளுங்கட்சி தான் செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே, இவங்களும் செய்யலாம்ல.
கண்டிப்பா. ஏன்னா இதற்கு முன்னாடி நிதி உதவி கேட்டதற்கு கூட இன்ன வர எந்த ஒரு பதிலும் அவங்க
இன்ன வரைக்கும் பதில் சொல்லலை. இது செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ இந்த மாதிரி வெள்ளத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். தயவு செஞ்சு நீங்கள் வந்து மானியமோ அதுவோ இதுவோ செய்கிறதெல்லாம் பெருசு இல்லை. இப்போதைக்கு எங்கள் நடுத்தர மக்களுக்கு, நீங்கள் இறந்த குடும்பங்களுக்கோ இல்லை எங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட நிதி உதவி தேவைப்படுது. தயவு செஞ்சு கொஞ்சம் கண் நோக்கி பாருங்கள். ஏதோ இதை வந்து ஒதுக்கப்பட்ட மாதிரி அவர் பார்க்குறாருன்னு நினைக்கிறேன் நான். இப்போ அந்த எல்லாம் சம உரிமைன்னு சொல்கிறாங்க. இப்போ அங்கேருந்து இங்கே வரவங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், எல்லாம் செய்கிறோம்ல. அவங்க ஆளுங்களுக்கு எங்கள் எங்களுக்கும் அவர் செஞ்சு தான் ஆகணும். அது ஏன் அவர் பார்க்குறாருன்னு அவரை தான் கேட்கணும்.
ஒன்றிய அரசு குடுக்கும்னு எனக்கு தோணல. ஏன்னா இதுவரைக்கும் ஜிஎஸ்டி எல்லாமே கேட்குறாங்க மாநில உரிமைய. அதுவே அவங்க இதுவரைக்கும் குடுத்ததில்ல. கண்டிப்பா தரமாட்டாங்க.
ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து இதற்கு முன்னாடி போன வருடத்துல வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த சைட்ல வந்து இது இதே மாதிரி தான் நிதி கேட்டிருந்தாங்க. அதற்கும் கொடுக்கல. இப்போ இந்த முறையாவது கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து தமிழகத்தை வந்து வஞ்சிக்கிறாங்க?
தமிழக மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கிறாங்கன்னா, அவங்க வட இந்தியாவை மட்டும்தான் முன்னிலைப்படுத்தி இருக்கா மாதிரி காட்டுறாங்க. ஆனா வெறும் குஜராத்துக்கு மட்டும் தான் குடுக்குற மாரி தோணுது. மத்த எந்த மாநிலத்துக்கும் அவங்க ஒண்ணும் நிதியெல்லாம் குடுக்குற மாதிரி தெரியல.
சரி, ஒரு பக்கம் நிதி உதவி இன்னொரு ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, இரங்கல் கூட, அதாவது இறந்த குடும்பத்தினருக்கு இரங்கல் கூட ஒன்றிய அரசு பக்கத்துல இருந்து தெரிவிக்கல. இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூட இரங்கல் தெரிவித்து எங்களால முயன்ற உதவியை வந்து ஒரு அஹ், கழகத்துல இருக்கிறவங்க செய்வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா இரங்கல் கூட மத்திய அரசு தெரிவிக்காம இருக்குதே, அது எப்படி பாக்குறீங்க?
மக்கள் நலன்ல அக்கறை இருக்க அரசு தான் அதெல்லாம் எடுத்து அவங்களுக்கு இரங்கல் கூட தெரிவிக்க வ வரும். இவங்க மக்கள் நலன இவங்களுக்கு குறிக்கோளாகவே இல்லல்ல. அதனால அவங்க தெரிவிக்க மாட்டாங்க. அதை எதிர்பார்க்கவும் முடியாது இனிமேல். ஏன்னா தமிழ்நாடு வந்து இந்தியாக்குள்ள இருக்கு. அதனால வரமாட்டாரு. மேபி அது வெளிநாட்டுல இருந்து தான் வந்திருப்பாரு.
தமிழ்நாடு ஃபுல்லாக மழை அடிச்சுக்குது. அங்கங்கே மழை சரிஞ்சு எவ்வளோ பேர் ஏழு பேர் எட்டு பேர் செத்துக்கிறாங்க. அதை ம மத்திய மந்திரி யாருமே வந்தும் பார்க்கல. முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அங்கங்கே ஒவ்வொரு மாவட்டத்தில் சுற்றி சுற்றி பார்த்து அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு அந்த மக்களுக்கோசம். நீங்கள் நிதி கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கும். நிதியும் கொடுக்க மாட்டீங்க. எங்கள் வரி பணத்தை நீங்கள் வச்சுக்கின்னு எங்களுக்கு நீங்கள் பணத்தை கொடுக்கலன்னா என்ன அப்போ ஒரு பிரதமர் இது? நாங்கள் சொல்லி நீங்கள் கேட்பணும், அது என்ன பிரதமர்? நீங்கள் அந்த நிதியை கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கும், தமிழ்நாட்டுக்கு நல்லா இருக்கும். இப்போ முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஒவ்வொரு மாவட்டத்தை போய்ட்டு எவ்வளோ இடுப்பளவு தண்ணி வெள்ளம் வந்துக்குது. அதை போய் பார்த்துட்டு அங்கங்கே கவர்மெண்ட்டு ஆள் கலெக்டருங்கெல்லாம் வந்து அதெல்லாம் கூட எடுத்துட்டு எல்லாம் கிளியர் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி வராங்க. நீங்கள் நிதி கொடுத்தா அந்த ஏழைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். தயவுசெய்து பிரதமர் அவர்களே அந்த நிதி கொடுங்க. எங்கள் வரி பணத்தை தான் நீங்கள் வச்சுருக்கிறீங்க. அந்த வந் அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு மக்களுக்கோசம் அவர் கொஞ்சம் எடுத்து கொடுப்பார் அவர். தயவுசெய்து கொடுங்க. போன தடவை நீங்கள் மழை பெஞ்சுது, அங்கங்கே வெளில வந்து தமிழ்நாடு தான் எல்லாமே நிதி கொடுத்து அது அவங்க தான் பணம் செலவு பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தாங்க. போன தடவை நீங்கள் நிதியும் கொடுக்கல. நீங்கள் இப்படியே ஏமாற்றின்னு வரீங்க. அதெல்லாம் தப்பு பிரதமர் அவர்களே. தயவுசெய்து நீங்கள் வந்து அந்த நிதியை கொடுங்க. எல்லா மாவட்டத்துலையும் த ப பயங்கர வெள்ளம், அங்கங்கே இடுப்பளவு தண்ணி. நீங்கள் வந்து பார்க்க ஒரு ஒரு அமைச்சருங்களா நீ வந்து பார்க்குறீங்களா? எவ்வளோ நிதி மந்திரிலாம் இருக்கிறாங்க அவங்க, அவங்களும் தமிழ் தான். அவங்க வந்து பார்க்கலாம்ல, வந்து பார்த்து எல்லாத்தையும் சரியா முதலமைச்சர் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் நிதி வாங்கி தரோம், வா வாங்க நீங்கள் அப்படின்னு கேட்டு நீங்கள் கொடுக்கலாம்ல. நீங்கள் அதுவும் கொடுக்க மாட்டீங்க. தயவுசெய்து வந்து எங்களுக்கு நிதி கொடுங்க.
சரி, இப்ப நிதி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. அதாவது காங்கிரஸ் இந்திய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் கூட இரங்கல் தெரிவிச்சு நாங்க எங்களால முடிந்த உதவிகளை செய்வோம், எங்க கட்சியில இருந்து வந்து செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மோடி அவர்களோ அந்த இ- ஒன்றிய அரசுல இருக்கக்கூடிய யாருமே ஒரு இரங்கல் கூட, இறந்த குடும்பத்தினருக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. இது எப்படி பாக்க?
ஒரு மத்திய மந்திரி வந்து கூட ஒரு இரங்கல் தெரிவிக்க வைக்கல. நீங்களே ஒரு தமிழ்நா தமிழ்நாட்டில் வந்து இந்த மழை சாஞ்சு வந்து எவ்வளோ பேர் செத்துக்கிறாங்க, அது வந்து நீங்களும் வந்து பார்க்கல. தயவுசெய்து வந்து பாருங்க, நிதி கொடுங்க.
வேறு கட்சிக்காரங்கெல்லாம் வராங்க, சும்மா எதுனா சொல்லிடுறாங்க. அவர் வந்து அந்த முதலமைச்சர் துணை முதல்வர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம நைட்டு பகல வந்து நேரம் அவங்களே சுற்றி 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 சுற்றின்னு வர்றார். அங்கங்கே பார்த்து ஆஃபீஸர்கிட்டலாம் சொல்லி அந்த தண்ணியை வடிட்டோம் வடிட்டோம் சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லி நம்ம இது பண்ணுகிறாரு. நீங்கள் வந்து எதுனா ஒரு எழுங்க வந்து தெரிச்சு தெரிவிச்சிங்களா? எதுவுமே தெரிவிக்காது. நீங்கள் மேலேருந்து அப்படியே உக்காந்திங்கன்னு எதுனா ஒன்று சொல்லின்னு குற்றம் சொல்லிருக்கீங்க. இருக்கிற கட்சிக்காரங்களும் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால் தப்பு. நேராக வந்து எதனா குறைன்னா முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்க, அவங்க வந்து நிறைவேற்றுவாங்க. நீங்கள் வந்து சும்மா நான் குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லிருந்தா அது அது இருக்கிற கட்சிக்காரங்க. அதெல்லாம் தப்புங்க. த தயவுசெய்து நீங்கள் அந்த மாதிரி சொல்லாதீங்க. நீங்களும் கூட முதலமைச்சர் கூட நின்று நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ண இந்த மாதிரி செய்யுங்க, அந்த மாதிரி சொன்னால் அவர் செய்ய போகிறாரு. ஏங்க இந்த குறை இருக்குது அந்த குறைனாலும் அதை சொல்லி ஏன் இருக்கிறீங்க? இங்கே நீங்கள் ஃபேமஸ் ஆகிறதுக்கோசம் பார்க்குறீங்களா? நிதி உங்க நிதி கொடுங்க பிரதமர் அவர்களே, தயவுசெய்து நிதியை கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்றோம். ஏழைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதோ முதலமைச்சர் துணை முதல்வர் அவங்க ஹெல்ப் பண்ணி எல்லாருக்கும் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில்.